ஷங்க்ரிலா ஹோட்டலில் சஹ்ரான் தங்கியிருந்த அறையில் 2019ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 20ஆம் திகதிக்கு முன்னர் யார் இருந்தனர்?
සහරන් නැවතී සිටි කාමරය 2019 4/20 දිනට පෙර සිටියේ කවුද? එම හෝටලේ සහරන් නැවතී සිටි කාමරයට ආසන්න 623 කාමරයේ සිටියේ කවුද?
அந்த ஹோட்டலில் சஹ்ரான் தங்கியிருந்த அறைக்கு பக்கத்தில் 623ஆம் இலக்க அறையில் தங்கியிருந்தவர்கள் யார்?
සහරන් නැවතී සිටි 616 කාමරයේ 2019 4/20 දිනට පෙර නැවතී සිටි අය සම්බන්ධයෙන් විමර්ශනයේදී අනාවරණය වී ඇත්තේ 2019 4/13 වන දිනෙන් පසුව කිසිවෙක් එම කාමරයේ නවාතැන්ගෙන නොසිටි බවයි.
சஹ்ரான் தங்கியிருந்த 616ஆம் இலக்க அறையில் 2019ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 20ஆம் திகதிக்கு முன்னர் தங்கியிருந்தவர்கள் தொடர்பில் என்ன தெரிய வருகின்றது என்றால், 2019ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 13ஆம் திகதிக்கு பின்னர் எவரும் அந்த அறையில் தங்கியிருக்கவில்லை என்பதே தெரிய வந்துள்ளது.
එම හෝටලයේ 623 කාමරයේ පුද්ගලයන් දෙදෙනෙකු නවාතැන්ගෙන සිටි ඇති අතර ඔවුන් සම්බන්ධයෙන් හා මෙම කාමරවල සිටි පුද්ගලයන් සම්බන්ධව විමර්ශන සිදු කර ඇති අතර ඔවුන් පාස්කු ප්‍රහාරයට සම්බන්ධ පුද්ගලයන් බවට අනාවරණය වී නොමැත.
அந்த ஹோட்டலின் 623ஆம் இலக்க அறையில் இருவர் தங்கியுள்ளதுடன் அவர்கள் தொடர்பிலும் அந்த அறைகளில் இருந்தவர்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பற்றவர்களாக உள்ளனர்.
இன்று மீண்டும் ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தாம் இதற்கு முன்னரான ஊடக சந்திப்பில் தெரிவித்த விடயங்கள் வழக்கு விசாரணைகளின் போது சாட்சியங்களாக முன்வைக்கப்பட்டவை என தெரிவித்தார்.
சங்கிலா ஹோட்டல்லே சஹரான் தங்கியிருந்த ஹோட்டல் காமரையிலே ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதிக்கு முந்தி 2019 அவர் தங்க முந்தி யார் இருந்ததுன்னு தகவல் இல்லை. ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரக்காட்டியும் எல்லா காமரையிலும் யார் தங்கியிருந்தென்று அவர்களுடைய பேர்கள் இருக்கிறது. ஆனால் சாரான் தங்கியிருக்கிற காமரையில கெஸ்ட் இருந்திருக்கிறார்கள், ஆனால் அவர்களுடைய பேரு வந்து இல்லை. இப்ப இது நீதிமன்றத்திலே நடக்கக்கூடிய வழக்கு விசாரணையிலே இப்போது இது வெளிவந்து இருக்கிறது. அன்று பாராளுமன்றத்திலே அமைச்சர் அவர்கள் கூறுகிறார்கள், இது சாரானுடைய காமரையிலே 2019 ஏப்ரல் மாதம் 19க்கு முன்னால யாரும் தங்கில்லை என்று அவர் நிராகரித்தார். இந்த வழக்கு விசாரணையிலே சங்கிலா ஹோட்டலிலே வேலை செய்கிற ஒருவர் அவர் விட்னஸ் கொடுக்கிற நேரத்தில், அவர் சாட்சி கொடுக்கிற நேரத்தில் அவர் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள், 2019க்கு முந்தி சாரான் தங்கின காமரையிலே தங்கி இருக்கிறார்கள் என்று. 2019 ஏப்ரல் மாதம் 14, 2019 ஏப்ரல் மாதம் 15, இந்த 2 நாளிலும் கெஸ்ட் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யார் என்று தகவல் இல்லை. அதனால தான் நாங்கள் கூறினது அரசாங்கம் இதை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டும். அப்படின்னா இந்த தகவலை அவர்கள் மறைத்திருக்கிறார்களா? பேர்கள் இல்லாம காமரையிலே யாருக்கு தங்க முடியும்? எலக்ட்ரானிக் டோர் ரீடிங் என்று சொல்லக்கூடிய அந்த கார்டை பாவிச்சால் அது சங்கிலா ஹோட்டலில் இருக்கக்கூடிய சிஸ்டத்திலே பதவி ஆகுது. அந்த கார்டை 14 அன்றும் 14 அன்று ரெண்டு தினமும் பாவிச்சிருக்கிறார்கள். பாவிச்ச நேரத்தில் அது கெஸ்ட் அன்று ரெஜிஸ்டர் ஆகியிருக்கிறது. இதை அரசாங்கம் தேட வேண்டும். சங்கிலா ஹோட்டலில் வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்மார்களுக்கு அந்த காமரை திறக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறவர்களுக்கு கார்டு ஒன்று இருக்கிறது. அவர்கள் அந்த கார்டை பாவித்தால் அது சிஸ்டமுக்கு வாரது ஸ்டாஃப் கார்டு. இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, யார் இந்த கெஸ்ட்மார்?
அந்த தகவல் அவர்கள் வழங்கி இல்லை. ஹோட்டல்ல ரெஜிஸ்டர் பண்ண இல்லாத கெஸ்மாரு அந்த காமரையில இருந்தாங்களா? அதுதான் இப்ப இருக்கக்கூடிய கேள்வி. சஹரானுடைய இந்த குண்டு வெடிப்புக்கு பின்னால யாரு சரி ஒரு குழு இருந்து இருக்கிறது சஹரானை வழி நடத்துறதுக்கு. அந்த குழுவை கண்டுபிடிக்க வேணும். ஏன்னா அந்த குழுவை கண்டுபிடித்தா தான் இந்த நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். ஏனென்றால் அவர்கள் வெளியிலே இருக்க காட்டியும் இந்த நாட்டுடைய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று தான் நாங்கள் கூறுறது. அதனால தான் நாங்கள் அமைச்சர் அவர்களுக்கு சொல்றது, இதை பற்றி நீங்கள் சரியான முறையிலே ஒரு விசாரணத்தை கூறி இதுக்கு நீங்கள் பதில் கொடுக்க வேணும்.